வணக்கம். உங்க உடம்புக்குள்ளேயே ஒவ்வொரு நொடியும் ஒரு பயங்கரமான கண்ணுக்கு தெரியாத போர் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அது நம்ம உடலோட கெமிக்கல் பேலன்ஸ கச்சிதமா வச்சுக்க நடக்கிற ஒரு போராட்டம். வாங்க, நம்ம உடம்பு எப்படி இந்த அற்புதமான சமநிலையை கையாளுதுன்னு பார்க்கலாம்.
உங்க மொத்த வாழ்க்கையுமே ஒரே ஒரு நம்பர்ல அடங்கியிருக்குன்னா இது ஏதோ தத்துவமெல்லாம் இல்ல, இதுதான் உண்மையான ஆச்சரியமான உயிரியல்.
அந்த மேஜிக் நம்பர் அதுதான் 7.4. இதுதான் நம்ம ரத்தத்தோட சரியான pH அளவு. சரி, இந்த நம்பர் ஏன் இவ்ளோ முக்கியம்? இதுல ஒரு சின்ன புள்ளி மாறினா கூட என்னவெல்லாம் ஆகும்? வாங்க பார்க்கலாம். சரி, நம்ம மொத பகுதிக்கு வந்தாச்சு. இதுக்கு பேரு கோல்டிலாக்ஸ் மண்டலம். ரொம்ப சூடாவும் இல்லாம ரொம்ப குளிராவும் இல்லாம கரெக்டா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உடலோட pH அளவும் இருக்கணும். இதுல எந்த ஒரு பேரம் பேசுறதுக்கும் இடமே இல்ல.
முதல்ல இந்த pHனா என்னன்னு சிம்பிளா பாத்திரலாம். pH அதாவது பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன். ஒரு திரவத்துல ஹைட்ரஜன் அயனி அதாவது H+ எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்றது தான் இது. ஜாஸ்தியா இருந்தா ஆசிட், கம்மியா இருந்தா காரம், அவ்வளோதான் விஷயம்.
சரி, ஒரு உதாரணத்துக்கு pH அளவு 7லிருந்து 6க்கு மாறுதுன்னு வச்சுக்கோங்க.
கேட்கறதுக்கு அட வெறும் ஒரு நம்பர் தானே அப்படின்னு தான் தோணும். ஆனா உண்மையில இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் தெரியுமா?
இங்க தான் அசல் ட்விஸ்டே இருக்கு. pHல வெறும் ஒரு யூனிட் மாறுச்சுன்னா, அதாவது 7ல இருந்து 6க்கு போச்சுன்னா அமிலத்தன்மை 10 மடங்கு அதிகமாகுது. என்னது? ஆமாங்க, 10 டைம்ஸ். அதனால தான் நம்ம உடம்புல ஒரு சின்ன pH மாற்றம் கூட எவ்வளோ பெரிய ஆபத்துன்னு சொல்றோம்.
இந்த ஸ்லைடை பாருங்களேன், நம்ம உடம்பு எவ்வளவு துல்லியமா வேலை செய்யுதுன்னு புரியும். நம்ம தமனிகள்ல ஓடுற ரத்தத்தோட pH வெறும் 7.35ல இருந்து 7.45 க்குள்ள தான் இருக்கணும். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு சின்ன ஒரு கேப் அது. நம்ம உடம்பு ஒரு பயங்கரமான கணக்கு வாத்தியார் மாதிரி. சரி, ஒருவேளை இந்த கோல்டிலாக்ஸ் ஜோனை விட்டு வெளியே போயிட்டா என்ன ஆகும்? pH 7.35க்கு கீழே போனா அது ஆசிடோசிஸ், ரத்தம் ரொம்ப அமிலமா மாறிடும். இதனால நரம்பு மண்டலம் அப்படியே முடங்கி குழப்பம், கோமா, ஏன் மரணம் கூட வரலாம். இதுவே 7.45க்கு மேல போனா அது ஆல்கலோசிஸ், காரத்தன்மை அதிகமாகி நரம்பு மண்டலம் ஓவரா தூண்டப்பட்டு தசைப்பிடிப்பு, வலிப்புன்னு பெரிய பிரச்சனைகள் வரும். அப்பப்பா, அப்போ நம்ம உடம்பு இந்த முக்கியமான சமநிலையை எப்படி தான் காப்பாத்துது? இதோ முதல் பாதுகாப்பு படை வராங்க, நம்ம வேதியியல் ஸ்பாஞ்சுகள். இவங்க தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ்.
இந்த சமன்பாடு தான் நம்ம உடலோட pH சமநிலையோட மாஸ்டர் ஃபார்முலா. இதுக்கு பேரு பைகார்போனேட் பஃபர் சிஸ்டம். பார்க்கத்தான் ஏதோ கெமிஸ்ட்ரி கிளாஸ் மாதிரி இருக்கும், ஆனா இது வேலை செய்யற விதம் ரொம்ப சிம்பிள், ரொம்பவே ஸ்மார்ட்.
இப்போ ரத்தத்துல ஆசிட் அதாவது H+ அயனி அதிகமாகிடுச்சுன்னு வச்சுப்போம். உடனே இந்த ரியாக்ஷன் இடது பக்கம் ஷிஃப்ட் ஆகும். அதிகமா இருக்கிற H+ அயனிகளை பைகார்பனேட் அப்படியே புடிச்சு கார்போனிக் அமிலமா மாத்திடும். சிம்பிளா சொன்னா ஒரு ஸ்பாஞ்ச் தண்ணியை உறிஞ்சுற மாதிரி அதிகப்படியான அமிலத்தை இது உறிஞ்சிடுது.
இதுவே உல்டாவா ரத்தத்துல ஆசிட் கம்மியா இருந்துச்சுன்னா இப்போ ரியாக்ஷன் வலது பக்கம் போகும். கார்பானிக் அமிலம் உடைஞ்சு நமக்கு தேவையான H+ அயனிகளை ரிலீஸ் பண்ணும். பாத்தீங்களா நொடி பொழுதுல எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுதுன்னு?
சரி, அடுத்ததா நம்மளோட ரெண்டாவது பாதுகாப்பாரன். இவங்க தான் நம்ம உடலோட ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம், நம்மளோட சுவாச மண்டலம்.
இந்த டைம்லைனை பாருங்க. முதல் படை, அந்த கெமிக்கல் பஃபர்ஸ் நொடிகள்ல வேலை செஞ்சுச்சு. இப்போ கொஞ்சம் நிதானமா ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லா சில நிமிஷங்கள்ல வேலை செய்யற நம்ம சுவாச மண்டலம் களத்துல இறங்குது. இங்க ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. உங்க மூச்சு காத்து தான் உங்க உடலோட pH control button. எப்படின்னா, நம்ம வெளியே விடுற கார்பன் டை ஆக்சைடு ஒரு விதமான அமிலம். சோ நம்ம மூச்சு மூலமாவே அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
நம்ம வேக வேகமா மூச்சு விட்டா, அதாவது ஹைப்போவென்டிலேஷன் பண்ணா, உடம்புல இருந்து நிறைய கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளிடுவோம். இதனால ரத்தத்துல அமிலம் குறைஞ்சி pH அதிகமாகும். அதுவே மெதுவா மூச்சு விட்டா கார்பன் டை ஆக்சைடு உடம்புலே தங்கி அமிலம் அதிகமாகி pH குறையும். ஆச்சரியமா இருக்குல்ல, நம்ம மூச்சுக்குள்ள இவ்ளோ விஷயம் இருக்குன்னு.
இப்போ நம்மளோட கடைசி மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த பாதுகாப்பு படை. இவங்க தான் ஹெவி டியூட்டி கிளீனிங் க்ரூ, நம்ம கிட்னி, அதாவது சிறுநீரகங்கள்.
திரும்பவும் இந்த டைம்லைனை பாருங்க. நாம இப்போ மூணாவது ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். முதல் ரெண்டும் தற்காலிக தீர்வு மாதிரி. ஆனா லாங் டேர்ம்ல நம்மள காப்பாத்துறது நம்ம கிட்னி தான். இது கொஞ்சம் ஸ்லோ, வேலை செய்ய பல மணி நேரம், சில சமயம் நாட்கள் கூட ஆகும். ஆனா இதோட தீர்வு தான் பெர்மனன்ட்.
அப்போ இந்த ஹெவி டியூட்டி க்ரூ என்ன பண்ணும்? இது ஒரு 3 in 1 attack மாதிரி. ஒன்னு, தேவையில்லாத H+ அமிலத்தை நேரா யூரின் வழியா வெளியே தள்ளிடும். ரெண்டு, நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான பைகார்பனேட்டை திரும்பவும் உறிஞ்சி ரத்தத்துக்கு கொடுக்கும். மூணு, தேவைப்பட்டா புத்தம் புதுசா பைகார்பனேட்டை உருவாக்கி ஸ்டாக்கை நிரக்கி வச்சுக்கும். இது ஒரு கம்ப்ளீட் சொல்யூஷன்.
சரி, இவ்ளோ பெரிய பாதுகாப்பு சிஸ்டம் இருந்தும் சில சமயம் பேலன்ஸ் தப்பிடுச்சுன்னா என்ன ஆகும்? அதோட ஒரு மெடிக்கல் ஸ்னாப்ஷாட் இப்போ பார்க்கலாம். இந்த டேபிள் அமில கார சமநிலை தவறதுல இருக்கிற 4 முக்கிய வகைகளை காட்டுது. இதுல 2 சுவாச பிரச்சனை, மத்த ரெண்டும் மெடபாலிக் பிரச்சனை. உதாரணத்துக்கு முதல் வரிய பாருங்க, ரெஸ்பிரேட்டரி ஆசிடோசிஸ். இது மூச்சு மெதுவா விடும்போது கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகறதால வருது. இத சரி செய்ய நம்ம உடம்போட இன்னொரு டீம்மேட் நம்ம கிட்னி களத்துல இறங்கி காரத்தன்மையை தக்க வைக்கும். பாத்தீங்களா இந்த டீம் ஒர்க்க? ஒன்னு சொதப்புனா இன்னொன்னு சப்போர்ட்டுக்கு வருது.
மொத்தத்துல இந்த முழு விளக்கத்தோட ஒரே வரி சுருக்கம் இந்த வாக்கியம்தான். pH அளவை மெயின்டைன் பண்றது ஏதோ கெமிஸ்ட்ரியில வர்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் மட்டும் இல்ல, அது நம்ம உயிர் வாழ்றதுக்கான அடிப்படை தேவை.
நம்ம உடம்பு ஒரு பேலன்சிங் மாஸ்டர்னு இன்னைக்கு பார்த்தோம். நம்மள உயிரோட வைக்க இவ்ளோ சிஸ்டம்ஸ் ஒரு நொடி கூட ரெஸ்ட் எடுக்காம வேலை செஞ்சுட்டு இருக்கு. அப்படி அயராம உழைக்கிற இந்த அற்புத சிஸ்டம்ஸ்க்கு நாம எப்படி இன்னும் நல்லா சப்போர்ட் பண்ணலாம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.